பார்த்தீங்கன்னா இவங்க சேனல் ஒரு என்னுடைய மெம்பர்ஷிப் சேனல் தான். இவங்க சேனல் பார்த்தீங்கன்னா reused வந்து கேன்சல் ஆகிடுச்சு. இவங்க இவங்க சேனலை நான் செக் பண்ணி பார்த்தேன். அதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க ஷார்ட்ஸில் தான் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, வீடியோவாக இருந்தாலும் சரி, இந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு reused வந்துடும். ஸோ ஈஸியாக வந்து யூடியூப்பே ஐடென்டிஃபை பண்ண வந்து ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ வந்து ரீயூஸ்டுன்னு இருக்கிறத டச் பண்ணிங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். அதில் டூவில் இருக்கிறதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மானிட்டைசேஷன் திரும்ப கிடைக்கும். டுநாட்டில் இருக்கிறத நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ டுநாட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி வீடியோஸ், ஷார்ட்ஸ், லைவ் இருந்தால் delete பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திரும்பவும் வந்து மானிட்டைசேஷன் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எதனால் நமக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதர் சோஷியல் மீடியாவில் இருந்து சின்ன ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்படியே போட்டாலுமே யூடியூப்க்கு அது தெரியும். ஸோ இது வந்து அதை ஏஐ டிடெக்ட் பண்ணி கண்டுபிடிச்சி உங்கள் சேனலில் வந்து reused கொடுத்துரும். ஸோ ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு நிறைய இருக்குது, மோஜு இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த பிளாட்ஃபார்மில் இருந்தெல்லாம் எடுத்து நீங்கள் ஃபோட்டோவை வீடியோவை அப்படியே போடக்கூடாது, சரிங்களா? கண்டிப்பாக அதனுடைய எல்லாத்தையுமே நீங்கள் சேஞ்சஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக delete பண்ணுங்கள். நீங்கள் delete பண்ணாமல் எத்தனை டைம் ரீஅப்ளை பண்ணாலும் கிடைக்கவே கிடைக்காது. அது மட்டும் இல்லை, பல ஆர்டிஸ்ட் பாடல்களை சேர்த்து, அதாவது இப்போது ஒரு பத்து பாடல் இருக்குது, அதில் சின்ன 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 கிளிப்பாக கட் பண்ணி நீங்கள் ஒரே பாடலாக ஷார்ட்ஸில் போட்டாலும் அந்த மாதிரி சமயத்துலேயும் வந்து மானிட்டைசேஷன் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? பர்மிஷன் நீங்கள் அந்த ஆர்டிஸ்ட்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கியிருந்தாலுமே உங்களுக்கு மானிட்டைசேஷன் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நான் சொல்கிற இந்த விஷயம்லாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கூகுளில் போட்டு தமிழ் டிரான்சாக்ஷன் பண்ணி கூட பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது டிவி சீரியல், பிக் பாஸ் இந்த மாதிரி சீரியல் கிளிப் எடுத்து போட்டிருந்தாலுமே மானிட்டைசேஷன் கிடைக்காது. முன்னாடியெல்லாம் கிடைச்சது, ஏன் இப்போ கூட கிடைச்சிட்ருக்கு. ஆனால் வந்து யூடியூப் வந்து தீவிரமாக செக் பண்ணும்போது அது வந்து கேன்சல் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு அந்த மாதிரி வீடியோஸ் இருந்தால் உடனே delete பண்ணுங்கள். இது நிறைய பேர் இந்த reused பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அவங்களுடைய உழைப்பை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ கண்டிப்பாக delete பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் கண்டென்ட்டை நீங்கள் போடவே கூடாது, பர்மிஷனோடவே இருந்தாலும் சரி. ஸோ அதுக்கு தான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவை போய் பாருங்கள். இப்போது என்னுடைய பர்மிஷனோட இது நல்லா புரிஞ்சுக்குங்க, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். என்னுடைய பர்மிஷனோட என்னுடைய ஷார்ட்ஸை நீங்கள் எடுத்து போடுறீங்க. நான் வந்து உங்களுக்கு காப்பிரைட் கிளைம், ஸ்ட்ரைக் எந்த இஷ்யூவும் கொடுக்க மாட்டேன். ஸோ நீங்கள் என்னுடைய ஃப்ரெண்டு தானே, எடுத்து போடுங்க அப்படின்னு நான் சொல்வேன். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷனில் நன்னு தான் வரும். ஸோ ஓகே, நம்ம நன்னு தான் இருக்குமே அப்படின்ட்டு நீங்கள் என்னுடைய கண்டென்ட் எடுத்து போட்டாலாம் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது, சரிங்களா? ஆனால் யூடியூப் சைட் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் ரீயூஸ்டுன்னு கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பேர் இப்படி தான் பண்ணியிருக்காங்க. இதையே நான் இங்கே சொல்கிறேன்னா, என்னுடைய மெம்பர்ஷிப் ஒருத்தர் அவங்களுடைய ஃப்ரெண்டு சேனலில் போட்ட வீடியோவே எடுத்து இவங்க போட்டிருக்காங்க.
ஸோ ரெஸ்ட்ரிக்ஷனில் நன்னு தான் வந்திருக்கு. அவங்களுக்கு மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகியிருக்கு. ஸோ நீங்கள் கவனமாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இது மட்டும் இல்லை, ரீயூஸ்னால் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நான் வந்து ஒரு ப்ளேலிஸ்ட்டில் ஆல்ரெடி நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி யாராவது வீடியோ போட்டிருந்தீங்கன்னா உடனே டெலீட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒருத்தருடைய சேனலு கேன்சல் ஆகியிருக்கு. ஸோ நீங்கள் சேனல் கேன்சல் ஆன நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை டெலீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க, திரும்பவும் ரீஅப்ளை பண்ண சொல்லி. மறக்காமல் திரும்பவும் அதே டேட்க்கு ரீஅப்ளை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான் ரீஅப்ளை பண்ணுறது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போது மாஸ் ப்ரொடக்ஷன் பாலிசி அப்படின்ட்டு ஒரு பாலிசி வந்திருக்குன்னு நான் ஆல்ரெடி நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் நிறைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட சேனல் போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்கள் சேனல் போகாமல் இருக்க நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்த mass produced content monetisation policy இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த அப்டேட் தெரிஞ்சுக்காதவங்க நியூ யூடியூபர்ஸ் கண்டிப்பாக போயிட்டு என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் போட்டிருப்பேன் ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்டேட் அப்படின்னு நான் ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருப்பேன், மானிட்டைசேஷன் அப்டேட்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பதினோராயிரம் சேனல் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ என்னென்ன விஷயங்கள் பண்ணால் நம்ம சேனலை வந்து சரியாக கொண்டுட்டு போகலாம், அதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக என்னுடைய ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சேனலை ப்ரமோஷன் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக அந்த சேனலில் நிறைய நல்ல வீடியோஸ், நல்ல குட்டி குட்டி மினி விலாக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மினி விலாக் போடுறவங்க அந்த சேனலை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஐடியாஸ் கூட கிடைக்கும். ஸோ ரொம்ப நல்லாவே இருக்குது. அந்த சேனலை கண்டிப்பாக மறக்காமல் போயிட்டு பாருங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்.
ஹே கைஸ், நானும் என்னோடய ஒய்ஃபும் யூடியூப் சேனல் ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். யூடியூப் சர்ச் பாக்ஸில் தங்கப்பாண்டி எஸ்கேன்னு ஸ்பேஸ் விடாமல் டைப் பண்ணால் two K twenty two logo போட்டு ஒரு சேனல் வரும். அதான் நம்ம சேனல். ஷார்ட்ஸில் பார்த்துட்டிங்கன்னா குக்கிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். Breakfast, lunch, dinner, sweet, snacks, ice cream, juice, சின்ன குழந்தைகளுக்கான ஹெல்த்தி ஃபுட்டு இதெல்லாம் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறோம். வீடியோ செக்ஷனில் வீடியோ கேம்ஸ் ப்ளே பண்ணி அதுக்குண்டான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஷார்ட்ஸில் மட்டும்தான் குக்கிங் சம்மந்தப்பட்ட வீடியோ, வீடியோஸில் ஒன்லி கேம்ஸ் மட்டும்தான். நம்ம சேனலில் வீடியோ ஷார்ட்ஸு ரெண்டையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிடுங்க. டெய்லி நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.